தாய்மானவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் பக்கத்தில் சீவலராயனேந்தல் அப்படிங்கிற ஊரில் சகோதரி வடகாசி அவங்க வீட்டில் இருக்கிறோம். அவங்க வீட்டுக்காரர் வந்து எர்ணாகுளத்தில் வந்து கட்டட வேலை செய்யும்போது தவறி கீழே விழுந்து அவருக்கு முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டது. அது தொடர்ந்த தொடர் சிகிச்சைகளில் அவருக்கு மனநிலையும் பாதிக்கப்பட்டு அவர் வந்து படுத்த படுக்கையாக வீட்டில் இருக்கிறாரு. அவங்களுக்கு 2 பசங்க. பெரியவர் வந்து அர்ஜுன், வயசு 13, 8ஆம் வகுப்பு படிக்கிறார். சின்னவர் வந்து கௌதம், 4ஆம் வகுப்பு படிக்கிறார். இவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து சகோதரி வேலைக்கு போய் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து தற்சமயம் வந்து அரசாங்கத்திலிருந்து எந்த உதவித்தொகையும் வரலை. அவங்களும் வந்து எல்லா இடத்திற்கும் போய் எல்லா முயற்சிகளையும் பண்ணி பார்த்துட்டு அந்த முயற்சிகளை கைவிட்டுட்டாங்க. இது வந்து நமது குழுவுக்கு வந்து நமது தாயுமானவர் ஐயா கணேசன் அவங்க மூலமாக வந்து நமக்கு கலாய்வுக்கு வரும்படி அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்க. நாம் அவர் கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து இங்கே சூழ்நிலைகளை கலாய்வு பண்ணி பார்த்துருக்கோம். கலாய்வு பண்ணி பார்த்ததில் வந்து அவங்க சொன்ன தகவல்கள் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டது.
தாய்மானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராதா கணேசன், சேத்தூர். இந்த சங்கரன்கோயில் தாலுகா சீரானந்தல் பகுதியில் வந்து செந்தில்குமார் அப்படிங்கிறவர் வந்து முதுகு திருடம் பாதித்து விபத்துக்கு பின்பு மனநிலையும் பாதிச்சு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த தகவல் வந்து சங்கரன்கோயில் பகுதியை சார்ந்த ஒரு அமைப்பு நமக்கு தகவல் தரும் அடிப்படையில் நாங்களும் வந்து உடனடியாக எங்களுடைய நாங்களும் இருக்கிற குடும்பத்திற்கு தகவல் சொன்னோம். அதன் அடிப்படையில் நீங்கள் நாங்களும் இருக்கிற குடும்பமும் எங்களை தகவல் செய்த அமைப்பும் நாங்களும் சேர்ந்து இன்று கலாய்வுக்கு வந்திருக்கிறோம்.
அரசாங்கத்தின் மூலமாக வந்து அவங்களுக்கு தேவையான வீடு மற்றும் உதவித்தொகையை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சிகள்லாம் இப்போ நம்ம செய்கிறோம். அரசாங்கம் செய்ய முடியாத பட்சத்தில் வந்து நமது நாங்களும் இருக்கிறோம் குழுவின் தாய்மானவர்கள் மூலமாக இந்த முயற்சியை நாம் தொடருவோம். இதற்காக தாய்மானவர்கள் அனைவரும் கரம் கொடுக்கும்படி நாங்களும் இருக்கிறோம் குழுவின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.